Hello friends, welcome to my channel Twins the series episode 8. Episode 8ஓட ஸ்டார்டிங்கில் ஒரு வழியாக ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி ஜி அப்படியே லைட்டாக எந்திரிச்சு உட்காரான். நல்ல வேலை உனக்கு இப்போ சரியாயிருச்சு, ஆனால் நீ எடுத்த டிசிஷன் கரெக்டாக தப்பான்னு யோசிச்சுக்கோ, ஸ்ப்ரைட்டாக தான் இருக்க போறியான்னு சல்மான் கேட்க, ஆல்ரெடி நான் முடிவு பண்ணிட்டேன்ல, திரும்ப திரும்ப எதுக்கு அதை பற்றி கேட்குற, நான் ஸ்ப்ரைட்டாக தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, நீ ஸ்ப்ரைட்டாக இருக்கணும்னா ரொம்ப கஷ்டம், உனக்கு அது புரியுதா இல்லையா, நான் தான் டிசிஷன் எடுத்துட்டேன்ல, ஏன் அவனால் வாலிபால் விளையாடும் போது என்னால் ஜூடோ விளையாட முடியாதா, நீ ப்ராக்டிஸ் பண்ணணும், உன்னால் முடியுமா அப்படின்னு சல்மோன் கேட்க, சல்மோன் நான் பார்த்துக்கிறேன், அப்பா அதெல்லாம் பார்த்துக்கலான்னு சொன்னார், நீ அதை பற்றி கவலைப்படாத, ஆனால் அதுன்னு சொல்ல, அதுக்குள்ளே ஜி சல்மோன் ப்ளீஸ், இதுக்கப்புறம் நான் ஜி கிடையாது, நான் ஸ்ப்ரைட் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்கும்போது சல்மோனுக்கு ஒரு மாதிரி இருக்குது, அம்மாவுக்கு அதை விட கடுப்பாகுது. அப்படியே திங்க் பண்ணிட்டு ஜி உட்காந்துருக்க, சரி ஓகே டைம் ஆச்சு நம்ம கிளம்பலாமா அப்படின்னு அப்பா கேட்க, ம் போகலாம், சரி வா ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சிவ்லாம் இருக்குது, எல்லாத்தையும் பே பண்ணிவிட்டு கிளம்பலான்னு சொல்ல, ம் போகலாம்ப்பான்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் அவனை அப்படியே உட்கார வச்சு அப்பா தள்ளிட்டு வர, இங்கே வெளியே நம்ம ஸ்ப்ரைட் பையன் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். ஸ்ப்ரைட் ஒரு செகண்ட் அப்படியே ஜியை பார்க்க, ஜி பையன் அவன்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல, அவன் பாட்டுக்கு அப்படியே அந்த ஸ்ட்ரெச்சரில் வச்சு தள்ளிட்டு அப்பா பாட்டுக்கு அந்த பக்கம் போக, பின்னாடி சல்மோன் வந்துட்டே இருக்கா. சல்மோன் வந்ததுக்கப்புறம் அங்கே ஸ்ப்ரைட் பக்கத்தில் உட்காந்துட்டு, நீ அவன்கிட்ட பேசியிருக்கலாம்லன்னு சொல்ல, நான் அவன்கிட்ட என்ன பேச முடியும், அவன் தான் ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டானே என்னோடய வாழ்க்கையை வாழ்கிறதுன்னு, விடு பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் அவன் ரெக்கவர் ஆகணும்ல, அதுக்கப்புறம் தான் எது வந்தாலும் பண்ண முடியும் அப்படின்னு ஸ்ப்ரைட் சொல்கிறான். சல்மோனும் சரி ஓகேன்னு அமைதியாக இருக்க, அம்மா வந்து ஸ்ப்ரைட் பக்கத்தில் உட்காராங்க. அம்மா உங்களுக்கும் கோட் விச்சுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்க, என்னது சொல்லுங்கம்மா, உங்ககிட்ட அவங்க க்ளோஸாக இருக்க மாதிரி இருக்காங்க, என்ன சம்மந்தம், ரெண்டு பேருக்கு என்ன ரிலேஷன்ஷிப்னு சொல்லி கேட்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான்னு சொல்ல, ஓ ஃப்ரெண்ட்ஸ் தானா, அவ்வளோதானா, அவ்வளோதான், எனக்கு என்னமோ நீங்கள் அவரை கல்யாணம் பண்ணிக்கலான்னு தோணுதுன்னு ஸ்ப்ரைட் சொல்ல, டேய் வாய் மூடுறா, யாராவது கேட்டால் என்னடா நினைப்பாங்கன்னு சொல்ல, இல்லைம்மா எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது, இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காத, சரி டின்னருக்கு என் கூட சாப்பிடவா சரியா, கோச் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி நான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றேன்னு சொல்ல, ம் சரி அப்போ நீங்கள் வாங்கி தரீங்கன்னா நான் நிறைய சாப்பிடுவேன் பரவாயில்லையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா போகலாம், சல்மோன் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு சல்மோனை கூட்டிகிட்டு போக அப்படியே ஃபாலோ பண்ணிவிட்டு ஸ்ப்ரைட் பின்னாடி போகிறான். அடுத்து இங்கே வீட்டில் ஜி அப்படியே உட்காந்து திங்க் பண்ணிகிட்டே இருக்க, அப்பா கரெக்டாக உள்ளே வராரு. ஜி எப்படி இருக்க, இது ஸ்ப்ரைட்டோட ரூம், உனக்கு ஓகேவா இங்கே ஸ்டே பண்ணேன்னு கேட்க, அவனும் ஓகேன்னு தலையாட்டுறான். உனக்கு எல்லாம் ஓகே, இன்னும் கொஞ்சம் ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் நீ ஜூடோ ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிடலான்னு சொல்ல, சரியானதுக்கப்புறம் நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன்னு சொல்ல, உன்னால் முடியுமான்னு கேட்குறாரு. என்னால் முடியும் அப்படின்னு நான் ஜி சொல்கிறான். சரி ஓகே, உன்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்கட்டா, அதுக்கான பதில் தரையா, நீ எதுக்கு ஸ்ப்ரைட் மாதிரி அவனோட லைஃப்பை நீ வாழணும்னு நினைக்கிற, சொல்லக்கூடியதுன்னா நீ என்கிட்ட சொல்லலாம், கேட்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன்னு அப்பா சொல்ல, நான் சொல்கிறேன், ஆனால் இப்போ என்னால் சொல்ல முடியாதுப்பா, எப்போ என்னால் சொல்ல முடியுதோ அப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜி சொல்லிடுறான். சரி ஓகே, அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன், உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட கேளு, சரி ரெஸ்ட் எடு நான் வரேன்னு சொல்லிட்டு அப்பா அந்த பக்கம் போக ஜி அப்படியே திங்க் பண்ணிட்டு இருக்கான். அங்கே இருக்க அப்பா ஃபோட்டோ ஒன்று இருக்குது, அதை பார்த்துட்டே நான் ஸ்ப்ரைட்டாக வாழணும், எனக்கு என்ன வேணுமோ அதை நான் பண்ணணும், அதுதான் எனக்கு வேணும்னு சொல்லி அப்படியே பெட்டில் படுக்க இந்த ஜி பையன் மனுஷங்க யார்கிட்டயுமே பேச மாட்டான் போல். பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட தான் பேசலன்னு பார்த்தா வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையுமே உருனே இருக்கான். எனக்கு இந்த ஜியை பார்க்க பார்க்க கடுப்பாகுது. எனக்கு ஸ்ப்ரைட்டு தான் பிடிக்கும். ஜியை பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆகுது. இவனும் அவன் மூஞ்சி உருனே இருக்கான், யார்கிட்டயுமே பேசாமல்.
அடுத்த சீனில் அடுத்து இங்கே தான் காட்டுறாங்க. அதாவது லாஸ்ட் எபிசோடில் முடிஞ்சதில் அந்த சீனில் தான். நீ என்ன பண்ணிட்டு இருக்க, ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சுன்னு சொல்லி ஸ்ப்ரைட்டை ஃபஸ்ட்டை பற்றி கேட்க, ஒன்றும் இல்லை சரி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அவன் உள்ளே வந்துடுறான். அவன் பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கான்னு ஸ்ப்ரைட்டுக்கே புரியுது. ஏன் இவன் இன்னைக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கான்? சரி ஓகே நான் குப்பை கொட்ட போகிறேன், நான் போய் குப்பையெல்லாம் கொட்டிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டை பார்த்து கேட்க, அப்படியா சரி நீ ரூமை க்ளீன் பண்ணிட்டில, நான் வேணா குப்பையெல்லாம் கொட்டிடுறேன் குடு அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கேட்குறான். இல்லை இல்லை பரவாயில்ல விடு, நானே கொண்டு போய் கொட்டிட்டு வந்துடுறேன். இல்லை இல்லை வேணாம் குடு நானே கொட்டிடுறேன். இன்னைக்கு ஏன் நீ ரொம்ப வித்தியாசமாக இருக்க, எனக்கு என்னமோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, விடு நானே கொட்டிக்கிறேன்னு சொல்ல, இல்லை குடு குடுன்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி குப்பை வகை மாற்றி மாற்றி கையில் பிடிச்சி பிடிச்சி இழுக்க அந்த கவர் ஓப்பன் ஆகி உள்ளே இருக்க குப்பையெல்லாம் அப்படியே ரூம்குள்ளே கொட்டிடுது. அதுக்கப்புறம் வா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அதை க்ளீன் பண்ணிகிட்டே இருக்காங்க. க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஸ்ப்ரைட் கிட்ட சொல்கிறான், நீ மற்றவங்க கூட மிங்கிள் ஆகிறது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது, ஒரு வேளை நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொல்ல, அதை கேட்டுட்டு அப்படியே அமைதியாக இருக்கான். நீ என்கிட்ட நல்லா நடந்துக்கிறதுக்கான காரணம் உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு நான் நினச்சேன், சாரி அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அந்த பக்கம் போக, எனக்கு ஒன்று பிடிக்கலன்னு யார் சொன்னான்னு சொல்லி ஃபர்ஸ்டோட கையை பிடிச்சி அப்படியே இழுத்து நம்ம ஸ்ப்ரைட் பையன் நச்சு நச்சுன்னு ஒரு க்யூட்டான கிஸ்ஸை கொடுத்துட்றான். அந்த கிஸ்ஸை கொடுத்ததுக்கப்புறம் உன் ஹார்ட் பீட் ஏன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு ஃபர்ஸ்டோட ஹார்ட்டில் கையை வச்சுட்டு அப்படியே ஸ்ப்ரைட்டு சொல்ல, அதுக்கப்புறம் அவனோட கையை எடுத்து இவன் ஹார்ட்டில் வைக்கிறான். உண்மையாகவே உனக்கு என்ன பிடிச்சிருக்கா, எனக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன்னு ஸ்ப்ரைட் சொல்கிறான். எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, டவுட்டாக இருந்தால் எனக்கு பிடிக்காத ஒருத்தருக்கு நான் எப்படி கிஸ் பண்ணுவேன், மறுபடியும் ட்ரை பண்ணி பார்க்கலாமான்னு சொல்ல ரெண்டு பேரும் கிஸ்ஸு லென்த்தியாக பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு பண்ணது ஒரு சாஃப்டான குட்டியான கிஸ்ஸு, அடுத்தது பண்ணுறது ரொம்ப லென்த்தியாக போக இதுக்கு மேலே விட்டா டேஞ்சர் ஆயிரும்னு ஃபீல் ஆகி ஃபஸ்ட்டு டக்குன்னு அவனை நகர்த்திட்டு போதும் இதோட நிறுத்திக்கலாம் அப்படின்னு அவன்கிட்ட சொல்ல, அவனும் அப்படியே ஒரு மாதிரி இருக்கான். கரெக்டாக அவனுக்கு ஃபோன் அடிக்குது. யாருன்னு பார்த்தா கோ பையன் தான். ஏ ஜி எங்கே இருக்க, கேம் விளையாடுறதுக்காக உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சீக்கிரமா வா அப்படின்னு சொல்ல, இதோ இதோ வந்துட்டேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணுறான். எனக்கு கோ தான் கால் பண்ணான், என்னை வர சொல்கிறான், ஆனால் எனக்கு அங்கே போக பிடிக்கல, என்ன பண்ணட்டும்னு சொல்லி கேட்க, நீ போ அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் சொல்கிறான். உண்மையாக தான் சொல்கிறியா? ஆமாம் நீ போன்னு சொல்ல, சரி ஓகே நான் எந்திரிக்க டக்குன்னு அவன் கையை பிடிக்க, நான் கூட கையை பிடிக்க போகாதேன்னு சொல்லுவான்னு பார்த்தா குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக இங்கே கீழே எல்லாரும் கேம் விளையாட ரெடியாக இருக்க ஃபஸ்ட்டும் நம்ம ஜியும் ஒன்றா தான் வராங்க. ரெண்டு பேரும் ஒன்றா வரதை பார்த்துட்டு, ஏய் ஏன்டா எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம், ஏன் லேட்டு, என்னாச்சு, என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு கோ கரெக்டாக நம்ம ஸ்ப்ரைட்டை பார்த்து கேட்க, அதுன்னு சொல்லி அவன் வெக்கப்பட, என்னமோ நான் மிஸ் பண்ணிட்டேன் போல இருக்குன்னு சொல்லி அப்படியே அவன் ஏதோ ஓட்டுற மாதிரி பார்க்குறான். சரி சரி வாங்க கேம் ஸ்டார்ட் பண்ணலாம், ஃபர்ஸ்ட் நான் உன் டீம்லேயே இருக்கேன்னு சொல்ல, ஏ ஜி சும்மா இரு அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அவனை பார்த்து சிரிக்க அப்படியே கண்ணுலேயே ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணி.
பண்ணிக்கிட்டே இருக்க திடீர்னு பார்த்தா அந்த இடத்துக்கு ஜாக் பையன் வரான். ஏ ஜாக், எங்கே போன? ரொம்ப நேரம் ஆச்சு உன்னை காணோம். நான் என் வீட்டுக்கு போயிருந்தேன் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, வரையா கேமில் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நான் அப்புறமா வரேன்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்துருக்க மைக்கு பக்கத்தில் இவன் போய் உட்காரான். இவன் உட்கார்ந்த உடனே மைக்கு டக்குன்னு இருந்துச்சு, கோ நீ தள்ளிக்கன்னு சொல்லி கோக்கு அந்த சைடில் போய் உட்கார, கோக்கு ஒன்றுமே புரியல, ஏன்டா இவனுக்கு ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறானுங்கன்னு அப்படியே மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டே இருக்கான். கோ பையன் கூட பார்க்கறதுக்கு ஸ்மார்ட்டாக கொஞ்சம் க்யூட்டாக அழகாக தானே இருக்கா, ஹீரோ மாதிரி. என்னமோ தெரியல, லாஸ்ட் எபிசோட்லேருந்து கோவை பார்த்தா எனக்கு கொஞ்சம் அழகாக தெரியுது. இப்போ தான் அழகாக தெரியுதா? சீரீஸ் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து நான் அவனை சரியாக கவனிக்கலன்னு நினைக்கிறேன். பட் க்யூட்டாக இருக்கான். யாருக்கெல்லாம் கோவை பிடிச்சிருக்கு அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வழியாக இவங்க கேமிங் எல்லாம் முடிஞ்சு மைக்கும் ஜாக்கும் ரூம்குள்ளே வராங்க. வரும்போதே மைக்கு கடுப்பில் வர ஜாக் அவன் பின்னாடி வந்து, I'm sorry, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா, உன்னை எப்படி கன்வின்ஸ் பண்ணுறதுனே எனக்கு புரியல, என்ன பண்ணால் நீ சரியாவ அதை மட்டும் சொல்லு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி ஜாக் அவனை பார்த்து கேட்க, நான் மட்டும் என்ன சந்தோஷமாவா இருக்கேன், எனக்கும் ஒரு மாதிரி தான் இருக்குது, சரி சொல்லு என்ன பண்ணால் நீ சரியாவ, நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் சொல்லு அப்படின்னு சொல்லி மைக்கை பார்த்து ஜாக் கேட்க, நான் என்ன சொன்னாலும் செய்வியா? டீமில் இல்லை, இது நம்ம ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட விஷயம், நம்ம ரெண்டு பேருக்குள்ளே என்ன வேணாலும் பண்ண நான் ரெடியாக இருக்கேன்னு அவன் சொல்ல, அதுக்கப்புறம் வாடாம அவனேங்கிற மாதிரி அப்படியே மைக் அவனை இழுத்து பிடிச்சி ஒரு கிஸ்ஸை பண்ண ரெண்டு பேருக்குள்ளே அப்படியே ரொமான்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. நான் கூட மைக்கு பையன் பார்க்கறதுக்கு குட்டியாக இருக்கானே அப்படின்னு நினச்சேன். பட் அவன்லாம் வேற லெவலுப்பா. நான் கூட ஃபர்ஸ்ட் லீடு கிட்ட கூட இதெல்லாம் எதிர்பார்க்கல, அந்த அளவுக்கு சும்மா ரொமான்ஸ் அப்படியே பிச்சு உதறுது. அப்படியே போய்கிட்டே இருக்க அடுத்த சீனில் ஒரு வழியாக ஜியை ஸ்ப்ரைட் இடத்துக்கு மாற்றிட்டாங்கல்ல, அதனால அவனோட ஜூடோ கிளப்புக்கு கூட்டிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கான் டேனு பையன். பக்கத்தில் அவன் கூட ரெண்டு பையன் இருப்பானுங்கள, அவனுக்கு ரெண்டு பேரும் ஏய் ஸ்ப்ரைட் ஸ்ப்ரைட்னு கூப்பிட இவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான். டேய் டேய் உன்னை தான் கூப்பிட்றாங்க ஸ்ப்ரைட்னு சொல்ல, ஆ சொல்லு, ஆ என்னாச்சு உன் காலுக்கு, கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஆமாம் லைட்டாக வலிக்குது. ஓ அப்படியா, சரி எங்கே போகிறீங்க? கிளப்புக்கு போகிறோம். கிளப்புக்கா? இந்த காலை வச்சுக்கிட்டா? ஏண்டா அவனுக்கு காலில் அடிபட்டிருக்கு கிளப்புக்கு போகிறேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி அப்படியே அங்கே இருக்க டேனை பார்த்து கேட்க, கிளப்புக்கு நான் மட்டும்தான் ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன், ஆமாம் போல, சரி நாங்கள் சாப்பிட போகிறோம், நீங்கள் வரீங்களான்னு கேட்க, இல்லைடா நாங்கள் வரலன்னு சொல்ல, சரி ஓகே நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அப்படியே அந்த பக்கம் போயிடுறாங்க. அடுத்து என்ன ஸ்ப்ரைட்டாக மாறின சரி இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது, பண்ணிடுவியான்னு சொல்லி ஜியா பார்த்து கேட்க, ட்ரை பண்ணுறேன்னு சொல்ல கரெக்டாக அவனுக்கு ஃபோன் வருது. ஆ சல்மான் இதோ வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு அப்படியே ஃபோனை வச்சுட்டு அவன் பாட்டுக்கு சரி நான் வரேன்னு சொல்லி போக, இவனெல்லாம் எப்படிடா இருப்பானுங்க, கன்ஃபியூஸ் ஆகுதுப்பா எனக்கேன்னு சொல்லி டேனுக்கு அப்படியே செம்ம டென்ஷனாக இருக்குது. சேம் டைம் அடுத்து சல்மான் கிட்ட ஸ்ப்ரைட் ஏதோ பேக்கில் கொடுத்துட்ருக்க இதை மறைஞ்சு நின்று நம்ம ஃபஸ்ட்டு பையன் பார்த்துடுறான். என்ன என்ன நடக்குது இங்கன்னு ஒன்றும் புரியாமல் ஃபஸ்ட்டு அவனுக்கு ஃபோன் பண்ணி நீ எங்கே இருக்கன்னு கேட்க, நான் பாத்ரூமில் இருக்கேனே அப்படின்னு அவன் சொல்ல, அப்படியா சரி நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். உடனே அவன் கால் பண்ணி ஃபர்ஸ்ட் நீ எங்கே இருக்க, உனக்கு முன்னாடி தான் நிற்கிறேன்னு சொல்ல, திரும்பி பார்த்தா ஆப்போசிட்டில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் ஸ்ப்ரைட் அப்படியே பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டே நிற்கிறான்.
அதுக்கப்புறம் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு அவன்கிட்ட பேசாமல் இருக்க, ஏய் கோபப்படாதப்பா ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்னு ஸ்ப்ரைட் அவன்கிட்ட கெஞ்சி கெஞ்சி போக, நீ போ அந்த பக்கம், ஏய் என் மேலே கோமா தானே இருக்க, எதுக்கு
கோவப்படுற, கொஞ்சம் பேசாமல் இருன்னு சொல்லி ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் விளையாண்டுக்கிட்டே இருக்க, இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம சாமு பையனுக்கு அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஸ்டொமக்கெல்லாம் பர்ன் ஆகுது. அப்படியே தள்ளி போய் நின்று பையன் ஃபீல் பண்ணி அழுகிற மாதிரி நின்றுட்டு இருக்க டேன் கிட்ட இருந்து அவனுக்கு ஃபோன் வருது. அந்த ஃபோனை பார்த்தனையும் அப்படியே சாமோட ஃபேஸு கொஞ்சம் அப்படியே மாற ஆரம்பிக்க, அடுத்த சீனில் நம்ம ஜி பையன் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சல்மோனுக்காக வெயிட் பண்ண, சல்மோன் ஒரு பேக்கை கொண்டு வந்து இந்தா ஸ்ப்ரைட் இதை கொடுத்துருக்கான், இதில் ஜூடோட ட்ரெஸ் எல்லாமே இருக்குன்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி வாங்கிட்டான். என் மேலே இன்னும் நீ கோமா தான் இருக்கியா, என்னை மன்னிச்சிடு ப்ளீஸ் ஜி, நான் வேணும்னு இது பண்ணலை, ஆன்ட்டிக்கு ஸ்ப்ரைட்டை உன் இடத்துல வைக்கணும்னு ஐடியா கொடுத்தது நான் தான், நான் தப்பு பண்ணிட்டேன், வேணும்னு அப்படி பண்ணலை, I am sorry ஜின்னு சொல்ல, எனக்கு புரியுது, அப்போ என் மேலே உனக்கு கோவம் இல்லையான்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னால் புரிஞ்சுக்க முடியுது, விட்டுரு, இது இதோடு விட்டுறலாம் அப்படின்னு சொல்ல, இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, சரி ஓகே என்ன சாப்பிட்ற, நான் வேணா உனக்கு ஆர்டர் பண்ணட்டா, லாட்டி ஆர்டர் பண்ணிட்டா காஃபின்னு சொல்ல, டக்குன்னு அவன் கை வச்சிருந்த கையை அப்படியே எடுத்துருவான். எனக்கு அது பிடிக்காதுன்னு சொல்ல, ஓ நான் மறந்துட்டேன், அது ஸ்ப்ரைட்டுக்கு தானே பிடிக்கும்னு சொல்ல, சரி உனக்கு பிடிச்ச சாக்லேட் ஃப்ளேவர் ஏதாவது ஆர்டர் பண்ணிட்டு வரேன்னு டக்குன்னு எந்திரிக்கிறா. ஒரு நிமிஷம் நில்லு, உனக்கும் ஸ்ப்ரைட்டுக்கும் இடையில அப்படின்னு சொல்லி அவன் ஆரம்பிக்க, எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில என்ன என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் கேட்க, ஒன்றும் இல்லை நீ கிளம்புன்னு சொல்லிட்டு அப்படியே ஜி அங்கே உட்காந்துருக்க அப்படியே அந்த பக்கம் அவ போயிடறா. ஆக்சுவலி இவன் நினச்சிக்கிட்டான் ஸ்ப்ரைட்டை தான் நம்ம சல்மோன் கரெக்ட் பண்ணுறா அப்படின்னு. ஆனால் ஆக்சுவலி ரெண்டு பேருக்கு இடையில எதுவும் இல்லை, ஜேதா இவ லவ் பண்ணுறாங்கிறது நமக்கு மட்டும் தான் தெரியும். அடுத்த சீனில் இங்கே லஞ்ச் டைம் எல்லாரும் சாப்பிட்றதுக்கு ரெடியாக உட்காந்துருக்க, ஸ்ப்ரைட்டு கையில் ஒரு சாப்பாடு பிளேட் எடுத்துகிட்டு வேகமாக வர அந்த பக்கம் டாமும் வரான். ஃபஸ்ட்டு பக்கத்தில் டாம் உட்காந்துருவான்னு வேகமாக போய் அவன் பிளேட்டை வச்சுட்டு நான் தான் இங்கே உட்காருவேன்னு சொல்ல, ஏய் நான் தான்டா ஃபஸ்ட் வந்தேன், இல்லை இல்லை நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன், இது என்னோட இடம், இல்லை அது என்னோட இடம்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்க அங்கேருந்து எல்லாரும் வராங்க. டே போதும்டா வேற இடமா இல்லை, போய் வேற பக்கம் உட்காருங்கடா அப்படின்னு சொல்ல, சரி நான் கோ பக்கத்துலேயே போய் உட்காரேன்னு சொல்ல, அங்கேருந்து மைக் ஓடி வந்து கோ பக்கத்தில் உட்காந்துறான். ஏண்டா என்னை சாப்பிடவே விட மாட்டீங்களாடா, ரொம்ப பசிக்குதுடா எனக்குன்னு சொல்ல, சரி சரி உனக்கு வேற வழியே இல்லை வா என் கூடன்னு சொல்லி டெட்டா அவனை கூட்டிட்டு போய் அங்கே உட்காந்துக்க. அடுத்து இங்கே ரெண்டு பசங்க அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க. சாப்பிட்ற திங்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து அப்படியே ஸ்ப்ரைட்டு ஃபர்ஸ்டோட பிளேட்டில் மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டே இருக்க, பேசாமல் இருங்கிற மாதிரி அவனை பார்த்து ஃபர்ஸ்ட்டு முறைச்சிட்டே இருக்க, நீ சாப்பிடு சாப்பிடுன்னு அவன்கிட்ட கொஞ்சி கொஞ்சி மன்னிப்பு கேட்டுட்டே அப்படியே நம்ம ஸ்ப்ரைட்டு பையன் இருக்கான்.
அடுத்து ஜி ஒரு வழியாக வீட்டுக்கு வர அங்கே அப்படியே ஸ்ப்ரைட்டோட டேபிளில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே கொஞ்சம் பசில்ஸ் பாக்ஸ் அங்கே இருக்குது. அந்த பாக்ஸை பார்க்கும்போது சின்ன வயசில் நடந்தது ஞாபகம் வருது. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பசில்ஸ் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஜி தான் நிறைய ஹெல்ப் பண்ணி அதை முடிப்பான். ஐ ஜி நீ முடிச்சிட்டியா, நான் போய் அம்மா அப்பா கிட்ட காட்டிட்டு வரேன்னு சொல்லி ஸ்ப்ரைட் அதை தூக்கிட்டு வேகமாக வர ஸ்டெப்ஸில் வந்து வழுக்கிடுது போல், கையிலேருந்து எல்லாம் செதறி போய் எல்லாமே கலைஞ்சு போயிடுது. அதை பார்த்துட்டு ஜிக்கு டென்ஷன் ஆயிடுது. நீ என்ன பண்ணி வச்சிருக்கன்னு சொல்ல, சாரி ஜி நான் வேணும்னு பண்ணலை, தெரியாமல் பண்ணிட்டேன், மறுபடியும் இதே மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாமான்னு சொல்ல, என்னது மறுபடியும் ட்ரை பண்ணுமா, இது அவ்வளோ ஈஸின்னு நினச்சியா நீ, உனக்கு வேணா அது ஈஸியாக இருக்கலாம், அது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, எனக்கு இந்த மாதிரி பண்ணுறவங்கள பிடிக்கவே பிடிக்காது, எனக்கு உன்னை பார்த்தாலே பிடிக்கலன்னு சொல்லிட்டு அப்படியே ஜி அந்த பக்கம் போக அம்மா ஜியை கன்வின்ஸ் பண்ணுறக்காக அப்படியே அங்கே போயிட்டாங்க. ஸோ இப்போ அந்த பசில்ஸை பார்க்கும்போது அப்படியே ஸ்ப்ரைட்டோட ஞாபகம் வர அதை பார்த்துக்கிட்டே இருக்கான். கரெக்டாக அம்மா கிட்ட இருந்து ஃபோன் வருது. அம்மா ஜி நீ என்ன பண்ணுற, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, அங்கே போயிட்டு எனக்கு கால் பண்ணவே இல்லையேன்னு கேட்க, நான் நல்லா இருக்கேம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல, அப்பா உன்னை நல்லா பார்த்துக்கிறாரா அப்படின்னு கேட்க, அப்பா என்னை நல்லா தான் பார்த்துக்கிறாரு, இப்போ எதுக்காக கால் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை, உனக்கு உடம்பு சரியானதுக்கப்புறம் சீக்கிரமாக நீ வாலிபால் டீமுக்கு வந்துருவீலன்னு சொல்லி கேட்க, அப்போ எனக்கு உடம்பு சரியில்லை அதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை, நான் வாலிபால் விளையாட வரல அப்படிங்கிறத பற்றி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களேம்மா, சே ஏம்மா நீங்கள் இப்படி இருக்கீங்க, வேணாம்மா ஃபோனை வைங்க, நான் நல்லா இருக்கேன் போதுமா அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டான். அடுத்தது இவன் எப்படியோ ஜூடோ ப்ராக்டிஸ்க்கு போக அங்கே நம்ம டேன் பையன் கூட ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க. ஏய் இது எப்படிடா விளையாடுறது ஒன்றுமே புரியலேங்கிற மாதிரி ஜி கன்ஃபியூஸாக இருக்க, நீ மார்ஷல் ஆர்ட்ஸ் பார்க்குறீல அது மாதிரி தான் இது, ட்ரை பண்ணு ட்ரை பண்ணுன்னு சொல்ல அவனுக்கு ஒன்றுமே தெரியல. இவனே அவன் கழுத்தில் கை வச்சுட்டு ஐயோ ஸ்ப்ரைட் வலிக்குது விடு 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 விடுன்னு கத்திக்கிட்டே இருக்கான். ஒரு வழியா ஏன்டா என்னை இப்படி வலிக்கிற மாதிரி அடிச்ச, ரொம்ப பெயினாக இருக்குடா எனக்குன்னு சொல்லி புலம்பிட்டே இருக்க, நல்லா விளையாண்டான்ல அப்படின்னு சொல்லி அங்கே ரெண்டு இருக்க ஆட்டும் ஜெஃபையும் பார்த்து கேட்க அவனுக்கு ரெண்டு பேரும் நல்லா தான் விளையாண்டான்னு ஒன்றும் புரியாமல் முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்தது பார்த்தா இவனுக்காக ரொம்ப பிடிச்ச ஸ்ப்ரைட், அதாவது ஸ்ப்ரைட்டுக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ரைடு சிக்கன், ஃப்ரைட் சிக்கன் வாங்கி வச்சுட்டு இந்தா உனக்கு பிடிக்கும்ல சாப்பிடுன்னு சொல்ல, எனக்கா எனக்கு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் பிடிக்காதுன்னு சொல்லி அவன் அந்த பக்கம் போயிடறான். என்னடா இவன் பாட்டுக்கு போறான்னு ஒன்றும் புரியாம இருக்க, அடுத்து சீனியர்ஸ் கூட, அதாவது எப்பயுமே ஸ்ப்ரைட்டு கூட முறைச்சிக்கிட்டு இருப்பானுங்களே அவனுங்க கூட ரெண்டு பேரும் அப்படியே போட்டி போடுறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே அடிக்க ஆரம்பிக்க சீனியருக்கும் நம்ம ஜிக்கும் முட்டிக்குது. ஜி மூஞ்சிலே ஒரு குத்து விட்டுருவேன்னு சொல்லி பேச, ஏன்டா நீ வித்தியாசமா இருக்க, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு ரெண்டு பேரும் சண்டை போட ஒரு வழியா ரெண்டு பேரும் கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. சீனியர் பசங்க நம்ம ஆட்டை கூப்பிட்டு ரெண்டு பேர்கிட்டையும் கேட்குறாங்க, இப்போ அவன் ரொம்ப வித்தியாசமாக இருக்கான், அவன் பிஹேவியர் எல்லாமே எனக்கு வித்தியாசமாக இருக்குது, உங்களுக்கு எதுவும் தெரியுதாடா, நீங்கள் தான் அவன் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சேன்னு சொல்ல, பிஹேவியரா ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி அந்த ரெண்டு லூசு பையனுங்களும் அப்படியே திங்க் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்கானுங்க. அடுத்து நம்ம ஜி பையன், ஜிக்கு வாலிபால் மேட்ச் பார்க்கணுன்னு ஆசை போல் அவனோட கிரவுண்டுக்கு போய் அவனோட பால் எடுத்து அவனோட பழைய மெமரிஸ் என்னதான் இருந்தாலும் அவனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று, இப்போ அது வேணான்னு ஒதுங்கி இருந்தாலும் அவனால் முடியுமா, அந்த பாலை பார்த்துட்டு அப்படியே அந்த காலி கிரவுண்டை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு நிற்க, அடுத்த செகண்ட் பார்த்தா எல்லாம் ப்ராக்டிஸை முடிச்சிட்டிங்களா போங்க லஞ்ச் பிரேக்குன்னு சொல்லி சல்மோன் எல்லாரையும் அனுப்ப, ஜி இங்கே வா அப்படிங்கிற மாதிரி ஸ்ப்ரைட்டை தனியாக கூப்பிட்டு, உனக்கு ஒன்று தெரியுமா, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஜி ரெக்கவர் ஆகிட்டு இருக்கான், அவன் ரெக்கவர் ஆகி வாலிபால் விளையாட வந்துட்டா நீ அவனை மாதிரி நடிக்கணும்னு அவசியமே இல்லை, நீ உன்னோட ஜூடோ ப்ராக்டிஸ்க்கே போயிடலாம் தெரியுமான்னு சொல்ல, இதை கேட்கும்போது ஸ்ப்ரைட்டுக்கு அப்படியே கவலையாக இருக்குது. ஏன் உனக்கு சந்தோஷம் தானே உன் ஜூடோ ப்ராக்டிஸ் போக, ஏன் மூஞ்சி ஒரு மாதிரி வச்சிருக்கேன்னு சொல்ல, எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, சரி ஜி உன்னை மீட் பண்ணணும்னு சொன்னால் இன்னைக்கு நீ ஃப்ரீயாக இருந்தால் சொல்லு, உன்னை நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்ல, அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு புரியாமல் அப்படியே அமைதியாக ஸ்ப்ரைட் நின்றுட்டு இருக்கான்.
அடுத்து நம்கினையும் அவளோட வீணாக போன அந்த ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பையும் காட்டுறாங்க. மூணு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே அதில் ஒருத்தி சொல்கிறா, ஏய் அன்னைக்கு ஜியோ உன்கிட்ட பேசிட்டு போனதுக்கப்புறம் உன்னை கான்டாக்ட் பண்ணவே இல்லையே, என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்க, ஒரு வேளை அவன் உன்னை யூஸ் பண்ணிக்கிட்டானோ ஃபஸ்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் இல்லை, அவன் ஒரு அத்லட், பிஸியாக இருப்பான், அதனால என்னை கான்டாக்ட் பண்ணலன்னு சொல்லி நம்கின்னு சொல்கிறா. சரி இதை பற்றி நீ ஃபஸ்ட் கிட்ட எதுவும் பேசுனியா? ஃபஸ்ட் கிட்டயா? இது வரைக்கும் இது பற்றி நான் எதுவும் அவகிட்ட பேசலையே. சரி பேசிப்பாரு. இல்லை எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கு, அவன் ஏதாவது நினச்சிக்கிட்டா பேசு பேசுன்னு சொல்லி எல்லாரும் சும்மா இல்லாமல் அவளை போட்டு தூண்டி விட்டுட்டு இருக்காங்க.
அடுத்து ஃபர்ஸ்ட் புக்கு படிச்சுட்டு இருக்க ஸ்ப்ரைட் அப்போ தான் வரான். எங்கே போன, ரொம்ப நேரமாக உன்னை காணோம் அப்படின்னு சொல்லி ஸ்ப்ரைட்டை பார்த்து அவன் கேட்க, அப்படியே ஓடி வந்து ஸ்ப்ரைட் அவனை ஹக் பண்ணிக்கிறான். ஒன்றுமே புரியல ஃபர்ஸ்ட்டுக்கு. ஏ ஜி என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, அவன் ஹக் பண்ணவன் விடவே இல்லை. ஏ ஜி என்ன ஆச்சு உனக்கு, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து கேட்க, ஒன்றும் இல்லை, சும்மா தான் உன்னை ஹக் பண்ணிக்கணும்னு தோணுச்சு, நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்ல, என்னடா இவன் எனக்கு புதுசாக வித்தியாசமாக பேசுகிறான்னு, என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அவனை பார்த்து கேட்க, அவனை பார்த்துட்டே ஸ்ப்ரைட் ஒரு மாதிரி அழுகிற மாதிரி பேச மாறிடுது. இருந்தாலும் அவன்கிட்ட காட்டக்கூடாதுல்ல. இந்த ஆங்கிளில் கூட நம்ம ஃபஸ்ட்டு பையன் பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கான், என்ன மாதிரி சீன் போயிட்டுருக்கு, ஆனால் நான் அவனை சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் எங்கேயாவது போனால் என்ன நீ மிஸ் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கேட்க, நீ எங்கே போக போறேன்னு ஃபர்ஸ்ட் அவனை பார்த்து அந்த ரெண்டு புருவத்தை தூக்கி அப்படியே க்யூட்டாக கேட்க, அதை கேட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்ப்ரைட்னால அங்கே நிற்க முடியுமா, ஓடி வந்து அப்படியே நம்ம ஃபர்ஸ்டோட மடியில் படுத்துக்கிறான். மடியில் அவன் படுத்ததை பார்த்துட்டு ஃபர்ஸ்ட்டுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, ரொம்ப எமோஷ்னலாக வேற சார் இருக்காரா. அதை பார்த்துட்டு என்ன ஆச்சு இவனுக்குன்னு ஒன்றும் புரியாமல் ஃபர்ஸ்ட் அவனை பார்த்துட்டே இருக்க, ஃபர்ஸ்ட் நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டா, இந்த லைஃப்பில் நான் உன்னை விட்டு எங்கேயுமே போகக்கூடாது, உன் கூடவே இருக்கணும், எப்பயுமே உன் கூடவே இருக்கணும்னு சொல்லி கேட்க, நீ எங்கே போக போகிறேன்னு சொல்லி அவனோட தலைமுடியை அழகாக கோதி விட்டு அவனை பார்த்து ரசிச்சுக்கிட்டே அப்படியே ஃபஸ்ட்டு இருக்க அவன். அப்புறம் ஸ்ப்ரைட் கேட்குறான், ஃபர்ஸ்ட் நாளைக்கு நீ ஃப்ரீயாக தானே இருப்பேன்னு. ஆமாம் நாளைக்கு நான் ஃப்ரீ தான், ஏன் கேட்ட? அது ஒன்றும் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் வெளியே போகலாமா? போகலாமேன்னு சொல்ல இவனுக்கும் செம ஹாப்பி ஆகிடுது. அப்படியே அவன் மடியிலே படுத்து சார் அப்படியே கண்ணு மூடி தூங்குறாரு. அடுத்த சீனில் நம்ம டியாவ் பையன் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்க, பக்கத்தில் கோ பையன் தலகாணி கடியில் மொபைலை வச்சு எடுத்து எடுத்து என்னமோ மறைஞ்சு மறைஞ்சு பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான். என்ன பார்க்குறான்னு தான் புரியல. அங்கேருந்து டியா வந்து எட்டி பார்க்க, ஏன்டா என்னை பயப்பட வைக்கிறேன்னு அவன் கேட்க, ஒன்றும் இல்லை, நீ ஏதோ சிரிச்சுக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது, அதான் என்னன்னு எட்டி பார்க்க வந்தேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை போடான்னு சொல்ல, ஒன்றும் இல்லையா சரி நான் வரேன்னு சொல்லி அப்படியே அவன் ரெஸ்ட் ரூமுக்கு போக, இவன் மறுபடியும் மொபைலை பார்த்து ஏதோ சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அடுத்தது டாம் யார்கிட்டயோ ஃபோனில் பேசிகிட்டு இருக்கான். ஏதோ பண பிரச்சனை போல் மாற்றி மாற்றி கோச்சுக்கு தெரிஞ்ச பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு பேசிகிட்டே இருக்க, கரெக்டாக அந்த இடத்துக்கு சாம் வரான். சாமை பார்த்துட்டு அவன் அந்த பக்கம் போக, சாமுக்கு டேன் கிட்டேருந்து ஃபோன் வருது. ஆல் the best அப்படின்னு சொல்ல, இவன் கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்கான்னு சாம் இப்போ அப்படியே டேன் பக்கம் லைட்டாக திரும்புகிற மாதிரி இருக்குது. இப்படி இவங்க மூமெண்ட் போயிட்டுருக்க ஒரு வழியாக அவுட்டிங் போகலான்னு சொல்லி நம்ம ஃபஸ்ட்டும் ஜியும் சாரி ஸ்ப்ரைட்டும் ஒரு மாலுக்கு வந்துட்டாங்க. இங்கே தான் நிறைய இடம் இருக்குல்ல, எதுக்காக என் பக்கத்தில் உரசிக்கிட்டே வர, கொஞ்சம் தள்ளி தான் வர வேண்டியது தானே அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்ல, எனக்கும் உன் பக்கத்தில் இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு, ஏன் உனக்கு பிடிக்கலையா? எனக்கு ஹாட்டாக இருக்குது. அப்படியா, அதெல்லாம் இல்லை, எனக்கு எப்பயுமே உன் பக்கத்துலேயே இருக்கணும், எனக்கு என்ன வேணுமோ அதான் நான் செய்வேன், உன் பக்கத்தில் உரசிக்கிட்டு தான் நான் நிற்பேன்னு சொல்லி அவன்கிட்ட விளையாண்டுட்டு இருக்க, சரி சரி ஓவராக பண்ணாதன்னு சொல்ல திடீர்னு ஸ்ப்ரைட் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. யாருன்னு திரும்பி பார்த்தா அங்கே நம்ம பூ பையன் நிற்கிறான். ப்ராக்டிஸ்க்கு போகலையாடா நீ அப்படின்னு சொல்லி கேட்க, யார் இது உன் ஃப்ரெண்டான்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கேட்க அவன் அவனை பார்த்துட்டு இருக்கான். இல்லையே இது யாருன்னே எனக்கு தெரியாது, ஒரு வேளை என்னை வேற யாரோ நினச்சி பேசிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன், சரி வா நம்ம போகலான்னு சொல்லி ஃபஸ்ட்டு கையை பிடிச்சி தர தரன்னு அந்த பக்கம் இழுத்துட்டு போக, என்னடா இது இவன் யாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டானேன்னு ஒன்றும் புரியல பூ பையனுக்கு. சரி ஓகேன்னு டோங்குக்கு ஃபோன் பண்ணி நான் அவனை ஷாப்பிங் மாலில் பார்த்தேன், ஆனால் அவன் கூட யாரோ ஒருத்தன் இருக்கான், ரொம்ப வித்தியாசமாக நடந்துக்கிறான்னு சொல்ல, ஓ அப்படியா சரி இருன்னு சொல்லி அவனும் ஃபோனை கட் பண்ண, என்னை தர தரன்னு எதுக்கு இழுத்துட்டு போகிறேன், அது யார் உன் ஃப்ரெண்டா? இல்லையே அது யாருன்னு எனக்கு தெரியாது, நீ ஏதோ தப்பு பண்ணுற, கண்டிப்பாக உனக்கு அவனை தெரியும்னு நான் நினைக்கிறேன். சத்தியமாக அவன் யாருன்னு எனக்கு தெரியாது, அவன் யாரோ தப்பாக நினச்சிட்டு என்கிட்ட பேசுகிறான், அப்புறம் எதுக்கு நீ ஓடி வர, ஏதோ நடக்குதுன்னு நினைக்கிறேன், சொல்லு என்ன பண்ண, ஏதாவது கேமிங் விளையாண்டியா அவன் கூட சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, சத்தியமாக இல்லை நம்பு நம்பு அப்படின்னு சொல்ல, உண்மையாக சொல்லு, இல்லை இல்லை நம்பு நம்பு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு இவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காத அங்கே பூ பையன் ஃபோட்டோ எடுத்து டோங்குக்கு அப்படியே அனுப்புகிறான். டோங் அதை பார்த்துட்டு இப்போ தான் இவனை நான் இங்கே யூனிவர்சிட்டியில் பார்த்தேன், அப்புறம் எப்படி அவன் அங்கே இருக்க முடியும்னு சொல்லி பேசிகிட்டே இருக்க அந்த இடத்துக்கு டேனும் ஜியும் வராங்க. ஜியும் டேங்கும் ஒன்றா பார்த்துட்டு இங்கே பாரு இவன் இங்கே நிற்கிறான்னு சொல்ல, நான் ஒரு திங்ஸை மறந்துட்டேன், நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன், நீ காரில் வெயிட் பண்ணுன்னு ஜியை போக சொல்லிட்டு டேன் அப்படியே அங்கே போயிடறான். டேன் போனதுக்கப்புறம் இந்த இடத்துல நின்றுட்டு ஹலோ என்ன நடக்குதுங்க, நீ யார், நீ ஸ்ப்ரைட் கிடையாது, ஸ்ப்ரைட் மாதிரியே இருக்கிற இன்னொருத்தன், ரெண்டு பேருக்குள்ள என்னமோ நடக்குதுன்னு நினைக்கிறேன், என்ன நடக்குது சொல்லு சொல்லுன்னு சொல்ல, இப்போ எதுக்கு தேவையில்லாம நீ பேசிட்டு இருக்கேன்னு ஜி அவன்கிட்ட போக உடனே ரெண்டு பேருக்கும் ஃபைட்டிங். அப்படியே ஜியோட முகரையிலேயே ஒரு குத்து குத்த ஜி சுருண்டு கீழே விழுந்துடுறான். அவனை உத உதன்னு டேங் அடிச்சுட்டே இருக்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவன் அடி வாங்கினான்ல அந்த அடி மாதிரியே தான் இந்த அடியும் இருக்குது. அதோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்த எபிசோடு செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு நினைக்கிறேன், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.